உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாமில் அமைச்சர் சிவ.வீ மெய்யநாதன் மக்களிடம் விண்ணப்பங்களை பெற்றுக்கொண்டு விவரங்களை கேட்டறிந்தார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றியம் அழியாநிலையில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் தெரிவித்தது, தமிழ்நாடு முதலமைச்சர் ஏழை எளிய பொதுமக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றிடும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை சிறப்பாக மேற்கொண்டு வருகிறார்கள். தமிழ்நாட்டில் உள்ள கடைகோடி மக்கள் அன்றாடம் அணுகும் அரசு துறைகளின் சேவைகள், திட்டங்களை அவர்களின் இல்லங்களுக்கே சென்று வழங்கும் உங்களுடன் ஸ்டாலின் என்ற புதிய திட்டத்தை தொடங்கி வைத்துள்ளார்கள். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழான முகாம்களில் நகர்ப்புற பகுதிகளில் பதிமூன்று அரசு துறைகளில் நாற்பத்தி மூன்று சேவைகளும், ஊரக பகுதிகளில் பதினைந்து அரசு துறைகளின் நாற்பத்தி ஆறு சேவைகளும் வழங்கப்படும். இம்முகாம்களில் பெறப்படும் விண்ணப்பங்களின் மீது உடனடியாக தீர்வு கிடைக்கக்கூடிய இனங்களில் உடனடியாக தீர்வு காணப்படும். பிற இனங்களில் அதிகபட்சமாக நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தீர்வு காணப்படும். அதன்படி அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றியம் அழியாநிலை பகுதியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாமில் கலந்து கொண்டு மக்களிடம் விண்ணப்பங்களை பெற்றுக்கொண்டு விவரங்கள் கேட்டறிந்து பயனாளிகளுக்கு விலையில்லா தையல் இயந்திரங்கள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வந்திருந்த பொதுமக்கள் மற்றும் பயனாளிகளுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டன. அமைச்சர் சிவ.வீ மெய்யநாதன் பயனாளிகளுடன் அமர்ந்து உணவு அருந்தினார். இம்முகாமில் அறந்தாங்கி வருவாய் கோட்டாட்சியர் ச சிவகுமார், மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் ஜி அமீர் பாஷா, அறந்தாங்கி வட்டாட்சியர் க கருப்பையா, தனி வட்டாட்சியர் எஸ் ஜபருல்லா, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கண்ணன், அரசமணி மற்றும் சண்முகநாதன், நற்பவளக்குடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சுப மணிமொழியன், அழியாநிலை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வே அடைக்கப்பன், குளத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் க முத்தப்பா, கோங்குடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வே சேகர், மூக்குடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கு கருப்பையா மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த நான்கரை ஆண்டு காலத்தில் பல லட்சக்கணக்கான மனுக்களுக்கு தீர்வு கண்ட இந்தியாவின் ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டும்தான். தலைவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கின்ற மனுக்கள் குறைகள் அந்தந்த மாவட்டத்திலே தீர்க்கப்பட வேண்டும் என்று மாதா மாதம் எத்தனை மனுக்கள் பெறப்பட்டது, எவ்வளவு தீர்வு காணப்பட்டது என்று தொலைநோக்கு சிந்தனையோடு நம் முதலமைச்சர் அவர்கள் செயல்பட்டார். அந்த அதனை தொடர்ந்து மக்களுடன் முதல்வர் என்ற முகாம் மூலமாக மனுக்கள் பெறப்பட்டு முப்பது நாட்களுக்குள்ளாக தீர்வு காணப்பட்டது.
அதற்கு பிறகு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற எல்லா பகுதிகளிலும் நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி, ஊராட்சிகள் எல்லா இடங்களிலும் ஒரு லட்சம் தன்னார்வலர்களை வீட்டுக்கே அனுப்பினார். அரசு அதிகாரிகளை வீட்டுக்கு அனுப்பி உங்களுடைய குறை என்ன இருக்கிறது என்று கேட்டு நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் வாய்ந்த முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு நிறைவேற்றுகிறேன். ஒரு லட்சம் பேர் வீட்டுக்கு போனாங்க, என்ன கோரிக்கை இருக்குன்னு கேட்கிறது. அதன் மூலமாக பெறப்பட்ட மனுக்கள் இன்றைக்கு இந்த இடத்தில் பதினாறு துறைகள் இருக்கிறார்கள். நாற்பத்தி ஆறு சேவைகள் இங்கே நிறைவேற்றப்படுகிறது. அதிலே குறிப்பாக இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை தலைவர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு பிறகு கடந்த ஆட்சியிலே பார்த்தீங்கன்னா, கடந்த ஆட்சி நான்கரை வருஷம் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தார், உங்களுக்கெல்லாம் தெரியும். அப்பொழுது உங்களுடைய பேராதரவோடு நான் ஆலங்குடி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன். அப்பொழுது இந்த மாதிரி குறைகள் தீர்க்கப்பட்டிருக்கிறதா என்றால் எங்குமே கிடையாது. அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும் பொழுது அம்மா முகாம் என்று நடத்துவார்கள். அது அவர் ஆட்சியில் இருக்கும் பொழுது ஓரளவு செயல்படுத்தினார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனதுக்கு பிறகு அம்மா முகாம் வாரா வாரம் வெள்ளிக்கிழமை நடைபெறும். ஒரு ஊராட்சிக்கு போவாங்க, அங்கே ஒரு தாசில்தார் கூட போக மாட்டார்கள். மனுக்களை வாங்குவதற்கு ஆள் இருக்காது. அப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் மாற்றி இன்றைக்கு பெறப்படுகின்ற வரலாற்றில் இதற்கு முன்பு நடைபெற்ற முகாம்களில் மனுக்கள் பெறப்படும், மனுக்கள் பரிசீலிக்கப்படும், அது என்ன ஆகுதுன்னே தெரியாது. ஆனால் இன்றைக்கு அத்தனையும் ஆன்லைன்ல பதிவேற்றம் செய்யப்படு. இன்றைக்கு இந்த முகாமில் பெறப்படுகின்ற மனுவை முதலமைச்சரே பார்க்கக்கூடிய அளவில் இன்றைக்கு ஆன்லைன் மூலமாக பதிவேற்றம் செய்து முப்பது நாட்களுக்குள்ளாக தீர்வு காணப்படும் என்று இந்த திட்டத்தை நம் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் இங்கே கொடுக்கப்படுகின்ற மனுக்கள் உடனடியாக, குறிப்பாக இந்த சலவை பெட்டி கேட்பவர்கள், அதே போல தையல் இயந்திரங்கள் கேட்பவர்கள், விவசாயத்திற்கான விவசாயம் செய்வதற்கான தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில கடன் கேட்பவர்கள், தொழில் தொடங்குபவர்கள், மின்சார வாரியத்தில் பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என்றால் மின்சார வாரியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே போல வருவாய்த்துறை பட்டா மாறுதல், பட்டா பெறுவதற்கான விண்ணப்பங்கள், அதே மாதிரி ஊரக வளர்ச்சித்துறை, பிற்படுத்தப்பட்ட நலத்துறை, இப்படி எல்லா துறைகளிலும் இங்கே இருக்கின்றது. ஆக இப்படி ஒரு அரசு அரசு அலுவலகத்தையே நேரடியாக இன்றைக்கு அரசு அதிகாரிகள் வந்திருக்கிறார்கள். டெப்டி கலெக்டர் ரேஞ்சில் நம்ம பிசி வெல்ஃபேர் ஆபீசர், நோடல் ஆபீசராக இங்கே வந்திருக்கிறார் என்றால் தமிழ்நாட்டு வரலாற்றில் இப்படிப்பட்ட குறை தீர்க்கின்ற முகம் நடைபெற்றதல்ல, நடத்தி காட்டிய முதலமைச்சர் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டு ஒரு கோடி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர்ட்ட மனுக்கள் வாங்கி அதனையும் செயல்படுத்தி காட்டியவர் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த பயனாளிகளை இரண்டே மாதங்களில் தேர்வு செய்து தலைவரிடத்தில் ஒப்படைத்தார்.
அந்த சூழ்நிலையில் ஒரு சில பேருக்கு ஒவ்வொரு ஊராட்சியிலும் ஒரு ஐம்பது பேர்லேருந்து அறுபது பேர் தகுதியான நபர்களுக்கு அந்த உரிமை தொகை கிடைக்காமல் இருந்ததை எண்ணிய நம்ம முதலமைச்சர் அவர்கள் அவர்களுக்கும் வழங்க வேண்டும் என்று இன்றைக்கு இந்த முகாமிலே மனுக்கள் பெறப்படுகிறது. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் இன்றைக்கு நம்ம முதலமைச்சர் அவர்கள் தளர்த்தி இருக்கிறார். கலைஞர் மகளிர் உரிமை தொகை, மாற்றுத்திறனாளி உதவித்தொகையோ முதியோர் உதவித்தொகையோ வாங்கியிருந்தால் அந்த குடும்பத்தில் தவிர்க்கப்பட்டது. கடந்த காலத்தில் தகுதியான குடும்பத்தில் இருந்தால் அவர்களுக்கு வழங்கப்படும் என்று தளர்த்திருக்கிறார். அதே மாதிரி நான்கு சக்கர வாகனங்கள் விவசாயத்திற்கோ ஏதோ வாழ்வாதாரத்திற்காக நான்கு சக்கர வாகனங்கள் வைத்திருந்தால் அவர்களுக்கும் இந்த முகாமில் பெறப்படுகின்ற மனுக்கள் மூலமாக தளர்த்தி அவர்களுக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வாங்கலாம். அதே மாதிரி சமையல் உதவியாளர் ஓய்வு பெற்றவர்கள், அதே மாதிரி தலையாரியார்ந்த வேலை பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள் அவருடைய அவர்களுக்கு பென்ஷன் வாங்குகிறார்கள் என்று தளர்த்தப்பட்டு ரெண்டரை லட்சம் வரைக்கும் இன்றைக்கு வருமான வரம்பு உயர்த்தி அவர்களுக்கும் வழங்கலாம் என்று நம்ம முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். ஆகவே மனுக்கெல்லாம் பெறப்பட்டு விரைவிலே அந்த மனுக்களுக்கு நம் முதலமைச்சர் அவர்கள் தகுதியானவர்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்குவதற்கு நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார். ஆக இதையெல்லாம் நான் எதற்கு குறிப்பிட்டு சொல்கிறேன், நம் முதலமைச்சர் அவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் உழைக்கின்ற முதலமைச்சர். மருத்துவமனையில் இருந்தால் கூட மக்களுக்கான திட்டங்கள் நின்று போகக்கூடாது என்று கோப்புகளில் கையெழுத்திட்டு அரசு அதிகாரிகளை கேட்டு மருத்துவமனையிலே இருந்து இந்த மக்களுடன் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் எப்படி நடைபெற்றது என்று பேசிய மனிதநேயம் படைத்த நம்ம முதலமைச்சர். கடுமையான நிதி நெருக்கடி, ஒன்றிய அரசாங்கம் நிதி தராத சூழ்நிலையும் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கின்ற மாநிலங்களில் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் மாநிலம் என்று பெயர் பெற்றிருக்கிறார் என்றால் அதற்கு நம்ம முதலமைச்சருடைய அயராத உழைப்பு இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக இந்தியாவில் இருபத்தி எட்டு மாநிலங்கள், எட்டு யூனியன் பிரதேசங்கள், இங்கெல்லாம் இருக்கின்ற முதலமைச்சரை விட அதிகமாக திட்டங்களை செயல்படுத்திய ஒரே முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் தான். ஆக மீண்டும் இந்த மனுக்களை பெற்று இந்த தீர்வுகளை பெற்ற பயனாளிகளுக்கு இரண்டு மணி அளவில் வருகை தந்து அவர்களுக்கும் இந்த பயன்களை வழங்க இருக்கிறோம். இது நம்ம முதலமைச்சருக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. கண்டிப்பாக உங்கள் மனுக்களுக்கு தீர்வு பெற்று தருவோம் என்று கூறி.